நம பார்வதீபதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அண்ணாமலையாருக்கு அரோகரா. அன்பார்ந்த பக்த கோடிகளே, வருகின்ற ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பயிற்சியாக உள்ளார் குரு பகவான்.
மாலை.
இந்த வருடம் அனைத்து மக்களுக்குமே நல்ல ஒரு குரு பலனாக வரக்கூடிய காலமாக இருக்கிறது. அனைவரும் குரு பகவான் கோயில் சென்று குரு பகவானை வழிபட வேண்டும் என்று ஸ்ரீ அண்ணாமலையார் உண்ணாமலை ஆலயத்திலிருந்து ஒரு சிறப்பான ஒரு செய்தி. அனைத்து மக்களுமே நல்லா இருக்கணும், மழையும் மாறி நல்லபடியாக பெய்யணும், அஞ்சு பஞ்சபூதங்களும் எந்த ஒரு சீற்றம் இல்லாமல் செயல்படணும் அப்படின்னு சொல்லி ஸ்ரீ அண்ணாமலையார் உண்ணாமலை ஆலயத்தில் மாபெரும் யாகம் ஒன்று நடக்குது. அந்த யாகத்தில் அனைத்து பக்தர்களும் கலந்து கொண்டு தங்களோட இன்னலெல்லாம் போகணும், நாடு சிலை செழிக்கணும், நல்ல மாறி பெய்யணும்னு சொல்லி அனைத்து அனைவரும் இறைவனை வணங்கி நமது இந்த ஆலயத்தில் குரு பகவான் இருக்கிறார். தட்சிணாமூர்த்தி இங்கே ஆட்சி செஞ்சு கொண்டிருக்கார். பதினெட்டு சித்தர்களுக்கு முன்னாடி ஒரு குரு பகவான் இருக்கக்கூடிய இடம் இந்த கோயில் தான். வேற எங்கே எந்த ஒரு கோயிலும் கிடையாது. பழனி அடிவாரம் மதனபுரத்தில் உள்ள ஸ்ரீ அண்ணாமலையார் உண்ணாமலை ஆலயத்தில் பதினெட்டு சித்தர்கள் ஏத்தாப்பட்டு இருக்காங்க. அதுக்கு ஏற்றாடி பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தியுடைய ஆலயம். வேற எந்த ஒரு ஆலயத்திலும் இப்படி ஒரு சிறப்பு கிடையாது. அதனால அனைத்து பக்தர்களும் தவறாது கலந்து கொண்டு இறைவர்கள் பெறுமாறு மிக சிறப்பாக கேட்டுக்கிறோம். வரும்பொழுது தங்களுடைய பெயர்களை ஒரு சீட்டில் எழுதி தன்னுடைய ராசியை எழுதி கொண்டு வந்து இங்கே கோயிலில் பூசை இருக்காங்க, அவங்களோட முன்பதிவு செஞ்சுக்கோங்க. பால், பன்னீர், என்ன அபிஷேக ஜாமான் அவரு இறைவனுக்கு பதினாறு அபிஷேகம் நடக்குது. நீங்கள் என்ன வாங்கி கொடுத்தாலும் அவங்க சாமி ஏற்றுக்குவாங்க. நீங்கள் வாங்க, அனைவரும் வருக, இறையருள் பெறுக. அண்ணாமலையாருக்கு அரோகரா.